பெண்களுக்கு ரொம்பவே மங்களம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த மாங்கல்ய செயினை எத்தனை பவுனில் போட்டால் நல்லது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். திருமாங்கல்யம் பொதுவாகவே திருமாங்கல்யம் வாங்கும் பொழுது நல்ல நேரம், நல்ல நாள், இப்படி பல விஷயங்களை பார்த்து ஒவ்வொரு குடும்பத்திலையும் பார்த்து பார்த்து வாங்குவாங்க. அதிலும் குறிப்பாக திருமணம் செய்யும் பொழுது மாங்கல்ய, அதாவது தாலி செயின் எத்தனை பவுனில் போட்டால் நல்லது அப்படின்னு ஒவ்வொரு வீட்டில் குடும்ப வழக்கப்படி வாங்குவது தான் அவங்களுடைய குடும்ப வழக்கம். அப்படி தாலி செயின் எடுக்கும் பொழுது வசதிக்கேற்ப எத்தனை பவுனில் வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் குறிப்பாக ஒற்றை படை இலக்க எண்ணில் அந்த தாலி செயின் இருப்பது ரொம்பவே சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. தாலி செயினை ஒற்றை படை வரிசையில் மட்டுமே வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது 1 பவுன், 3 பவுன், 5 பவுன், 7 பவுன், 9 பவுன் இந்த மாதிரி ஒற்றை படை வரிசையில் தாலி செயினை வாங்குவது ரொம்பவே சிறப்பு. ஒற்றை படையில் வாங்குவதன் மூலம் கணவன் மனைவி இருவரையும் பிரிக்கவே முடியாது, எந்த ஒரு காரணத்திற்கும் பிரிக்கவே முடியாது அப்படிங்கிறத காலம் காலமாக முன்னோர்கள் நம்பி வரும் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை உடைத்து விடாமல் மறந்தும் கூட இரட்டை இலக்க எண்ணில் வாங்காமல் ஒற்றைப்படை இலக்க எண்ணில் அந்த தாலி செயினை வாங்குவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுது. இந்த காலத்தில் நிறைய பேர் அதை பின்பற்றிக்கிட்டு தான் வராங்க. தாலி செயினை வாங்கும் பொழுது 1 பவுன், 3 பவுன், 5 பவுன், 7 பவுன் அப்படின்னு அவங்கவுங்க குடும்ப வழக்க வசதிக்கேற்ப வாங்கி கொள்வது ரொம்பவே நல்லது. ஏற்கனவே தாலி செயினை நான் ரெட்டைப்படையில் வாங்கி வச்சுட்டேனே, என்ன பண்ணுறது அப்படின்னு குழப்பம் அடையாமல் தாலி செயினில் பொதுவாகவே குண்டு, காசு, மணி இந்த மாதிரி சேர்த்து கோர்த்து போடுவாங்க. அதனால் ஏற்கனவே ரெட்டை படையில் வாங்கி வச்சிருந்தாலும் கூட, எத்தனை பவுனில் வாங்கி வச்சிருந்தாலும் கூட இந்த காசு, மணி இந்த மாதிரி ஐட்டங்களை சேர்த்து அதை ஒற்றை படையாக மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. எப்பொழுதுமே நாம் அணிந்திருக்கக்கூடிய தாலி செயின் ஒற்றை படை இலக்க எண்ணில் அமைவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. கணவன் மனைவி எப்பொழுதும் பிரியாமல் சந்தோஷமாக வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.